வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பள்ளிகள் திறக்கப்பட இருக்கிற இக்கால சூழலில் சில சிந்தனைகளை அரசியல் கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்கும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். தமிழ்நாட்டில் பல சட்டங்கள் சமூக நீதி அடிப்படையில் அமலில் இருக்கின்றன. ஆனால் அந்த சட்டங்கள் முறையாக அமல்படுத்தப்படுகிறதா, கண்காணிக்கப்படுகிறதா? இது மிகவும் முக்கியமானது. பொறியியல் கல்லூரியில் சேரும் தாழ்த்தப்பட்ட பழங்குடி இன மாணவர்களுக்கு, அது தனியார் பொறியியல் கல்லூரிகளில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கான கட்டணத் தொகையை அரசே செலுத்தும் என்று அரசாணை இருக்கிறது. ஆனால் பல கல்லூரி நிறுவனங்கள் இந்த அரசாணையை பின்பற்றுவது கிடையாது. முதல் தலைமுறையாக படிக்க வரும் பட்டதாரி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிகளில், பொறியியல் கல்லூரிகளில் கல்வி கட்டண சலுகை வழங்கும் அரசு ஆணை இருக்கிறது. ஆனால் அந்த அரசாணை மருத்துவ பொறியியல் கல்லூரிகளில் பின்பற்றப்படுகிறதா என்றால் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அடிப்படை கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பள்ளியிலும், தனியார் பள்ளியிலும் இருபத்தைந்து சதவீத இட இட இடங்களை நலிவுற்ற சமூக பொருளாதார பின்னணியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒதுக்க வேண்டும், அவர்களுக்கான கட்டணத் தொகையை அரசே செலுத்தும் என்று சட்டம் கூறுகிறது. ஆனால் பல தனியார் கல்வி நிறுவனங்கள் இதை பின்பற்றுவது இல்லை என்று கூறப்படுகிறது. இருபத்தைந்து சதவீத மாணவர்களுக்கு இடம் அளித்து விட்டோம் என்று பொய்யான ஒரு மோசடி பட்டியலை தயாரித்து அரசுக்கு அனுப்புவதாகவும் கல்வி அதிகாரிகள் இதற்கு உடந்தையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த சமூக நீதி சட்டங்களை அரசு கண்காணிக்க வேண்டும், இயக்கங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அதன் பயன் மக்களை சென்றடையும். நன்றி.